முள்ளிவாய்க்காலில் 100க்கும் அகதிகளுடன் கரையொதுங்கிய படகு, பிரதி அமைச்சர் தகவல். ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இந்தியாவை அடுத்து சீனா பறக்கும் ஜனாதிபதி. தனது பெயரை பயன்படுத்தி மோசடி, முன்னாள் எம்பி திலீபன் பகிரங்கம். சமூக ஊடகங்களும் எனது தோல்விக்கு காரணம், டக்ளஸ் சுட்டிக்காட்டு. மியன்மாரிலிருந்து 103 பயணிகளுடன் திசை மாறி வந்த படகில் இருந்தவர்களை மீட்கும் நடவடிக்கை இலங்கை அரசினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த படகு நேற்று முன்தினம் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கியிருந்தது. இந்த நிலையில் நேற்று காலை திருகோணமலை துறைமுக அதிகார சபை இறங்குதுறைக்கு குறித்த படகானது இலங்கை கடற்படையினரால் கொண்டுவரப்பட்டு அவர்களுக்கான உணவு மற்றும் குடிநீர் என்பன வழங்கப்பட்டன. பின்னராக மருத்துவ பரிசோதனைகளுக்காக படகிலிருந்து பாதுகாப்பாக துறைமுகத்திற்கு இறக்கப்பட்டனர். இதன்போது குறித்த கப்பலில் 25க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இருந்துள்ளனர். சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சுகவீனமுற்ற நிலையிலும் இருந்துள்ளனர் எனவும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக 110 நபர்கள் 3 படகுகளில் தமது நாட்டிலிருந்து புறப்பட்டதாகவும் அதன்போது கடலில் ஏற்பட்ட சூறாவளி காரணமாக 2 படகுகள் விபத்துக்குள்ளானதாகவும் குறித்த அனர்த்தத்தில் சிறுவர்கள் உட்பட 6 நபர்கள் மரணமடைந்திருப்பதுடன் எஞ்சிய அனைவரும் குறித்த படகில் ஏறி உயிர் தப்பியதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கான ஆரம்ப நிலை சுகாதார வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதுடன் நீதித்துறையின் கட்டமைப்புகளுக்கு இணங்க அவர்களுக்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் செய்யப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர இதன்போது தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் வருடம் சித்திரை மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு முன்னதாக நடாத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதோடு அதற்காக வேட்புமனுக்களை மீள அழைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரரை நேற்று பிற்பகல் தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடாத்துவதற்கு வேட்புமனுக்கள் அழைக்கப்பட்டன. ஆனால் அன்று இருந்த கட்சிகள் இன்று இல்லை. சில கூட்டணிகள் உடைந்துள்ளன. எனவே அந்த வேட்புமனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்புமனுக்களை அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எனவே கடந்த தினம் அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்றை பெற்று வேட்புமனுக்களை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலத்தை தயாரித்துள்ளோம். இது ஜனவரி மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு மீண்டும் வேட்புமனுக்களை அழைத்து உள்ளூராட்சி தேர்தலை நடாத்துவதற்கு சித்திரை புத்தாண்டிற்கு முன்னதாக நடவடிக்கை எடுக்கவுள்ளோம். அதேபோல் மாகாண சபை தேர்தலும் அடுத்த வருடத்தில் நடாத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விஜயம் ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் இடம்பெறும் என குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நேற்று மகா சங்கத்தினரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு 3 நாள் பயணமாக ஜனாதிபதி இந்தியா சென்று அனுர அங்குள்ள முக்கிய தலைமைகளை சந்தித்து கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனது பெயரை பயன்படுத்தி தனது அலுவலகத்தில் இருந்தவர் செய்த மோசடிக்காக தான் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்பட்டதாக வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் பண மோசடி செய்ததாகவும் கைது செய்யப்பட்டதாகவும் பல சமூக ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாகியுள்ளன. நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தபோது எனது அலுவலகத்திற்கு பலர் பல தேவைகளை கருதி வருவது வழமை. இதன்போது சில அரசாங்க அதிகாரிகளுக்கு அதனை சிபார்சு செய்து அனுப்புவது வழமை. ஆனால் முகவர்களாக சிலர் செயற்பட்டு எனது பெயரை பயன்படுத்தி பணம் பெற்றுள்ளனர். அவ்வாறானதொரு சம்பவம் நடந்துள்ளது. இந்த சம்பவம் எனது அலுவலகத்தில் இடம்பெற்றதால் நான் அதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியிருந்தது. இதனால் நீதிமன்றம் சென்று எனது தரப்பு நியாயங்களை நான் முன்வைத்துள்ளேன். அந்த பணம் எனது வங்கி இலக்கத்திற்கு வரவும் இல்லை, நானும் கை நீட்டி வாங்கவும் இல்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களின் இதனை வைத்து பல கட்டுக்கதைகளை கட்டுகிறார்கள். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது நான் காணி மாபியா வேலை செய்யவில்லை. மாறாக அரச காணிகளை மக்களுக்கு வழங்கியுள்ளேன். அதுவும் அடிமட்ட மக்களுக்கே அதனை வழங்கியுள்ளேன். காணி மாபியாக்களுக்கு எதிராக நானும் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளேன். அரச காணிகளை பிடித்து கள்ளமாக உறுதிகளை எழுதி வைத்துள்ளார்கள். அதனை மீட்டு நான் மக்களுக்கு வழங்கினேன். அப்படியான பலர் குழுவாக எனக்கு எதிராக சதி செய்து வருகிறார்கள். நான் சொத்து சேர்த்துள்ளதாகவும் பல கதைகளை சொல்கிறார்கள். அவை அனைத்தும் பொய். முகநூலில் வீரம் பேசுபவர்களுக்கு எதிராகவும் நிகழ்நிலை சட்டத்தை மையமாக கொண்டு வழக்கு தாக்கல் செய்யவுள்ளேன். இளைஞர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மக்களின் இணைந்து நாம் வன்னியில் புதிய சக்தியாக எழுச்சி பெறவுள்ள நிலையில் அதனை முடக்குவதற்காக இந்த வேலைகள் இடம்பெறுகிறது. எனது அலுவலகத்தில் இருந்த ஒருவர் செய்த மோசடிக்காக அந்த அலுவலகத்திற்கு பொறுப்பானவர் நான் என்ற அடிப்படையில் தான் நீதிமன்றம் போக வேண்டியுள்ளது. நான் அவ்வாறு செய்திருந்தால் அல்லது சொத்து குவித்திருந்தால் நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு நிரூபித்தால் நான் அரசியலிலிருந்து ஒதுங்குவேன். எனக்கு விழுந்தது 3000 வாக்கு. ஆனால் எனது பெயரை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானோர் மோசடி செய்துள்ளனர். தற்போது ஒரு வழக்கு வந்துள்ளது. இனி எத்தனை வருகிறதோ தெரியாது. அதனை நீதிமன்றம் ஊடாக அணுக தயாராக உள்ளேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தலில் தனக்கு ஏற்பட்ட தோல்விக்கு சமூக ஊடகங்களும் ஒரு காரணம் என முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தலில் எமக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அதனை சமாளிக்க அரசியலில் தற்காலிக ஓய்வு என்று கூறலாம். அமைச்சராக இருந்தபோது தலைக்கு மேலாக வேலை இருந்தது. தற்போது அது இல்லை. இதனால் கட்சிக்குள் உள்ள குறைபாடுகளை நீக்க அது தொடர்பில் ஆராய்கின்றோம்.
குறைகளை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் கட்சியின் கொள்கை தொடர்பில் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். மிக விரைவில் கட்சியின் தேசிய மாநாட்டையும் நடாத்த உள்ளோம். சமூக வலைதளங்கள் ஊடாக எனக்கு எதிராக பொய்யான பரப்புரைகளை மேற்கொண்டனர். தற்போது சமூக ஊடகங்கள் குடிசை கைத்தொழில் போன்று பலருக்கும் வருமானம் ஈட்டிக் கொடுக்கின்றது. என்னுடைய பெயரை பயன்படுத்தி அவர்கள் வருமானம் பெற்றுக்கொள்வதால் அவர்களின் வருமானத்தை தடுக்க விரும்பாததால் அவர்களின் வீடியோக்களை பெரிதுபடுத்தவில்லை. முன்னைய காலங்களில் செய்திகளை பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், வானொலிகள் ஊடாகவே பார்க்க முடியும். தற்போது கையில் போனுடன் மலசலகூடம் முதல் படுக்கையறை வரையில் சென்று வீடியோக்களை பார்க்கக்கூடிய நிலைமை இருப்பதால் அது இலகுவில் மக்கள் மத்தியில் சென்றடைகிறது. அவ்வாறான சமூக ஊடகங்கள் ஊடாகவே என் மீது அவதூறுகள் பரப்பப்பட்டன. குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் எனக்கு எதிராக அவதூறுகளை பரப்பினார். அவர் நாவற்குழி பகுதியில் உள்ள நீரேந்து பிரதேசத்தை நிரப்பி அங்கு ஒரு எரிபொருள் நிலையம் அமைக்க முனைந்தார். அதற்கு என்னிடம் உதவி கோரினார். அந்த இடத்தில் எரிபொருள் நிலையம் அமைத்தால் வெள்ள அனர்த்தம் ஏற்படும் என்பதுடன் அது எரிபொருள் நிலையம் அமைப்பதற்கு உகந்த இடமில்லை என்பதனால் அதற்கு நான் அனுமதி பெற்றுக் கொடுக்க உதவவில்லை. அதேவேளை கட்சியின் நிதி தேவைக்காக அவருடன் சில வர்த்தக உறவுகளையும் பேணி வந்தேன். ஆனால் அவர் நேர்மையற்றவராக முறைகேடுகளில் ஈடுபட்டமையால் அவருடனான வர்த்தக உறவை கைவிட்டேன். அதனாலேயே அவர் என் மீது தேர்தல் காலத்தில் அவதூறுகளை பரப்பினார். அது கூட என் தோல்விக்கு காரணமாக அமைந்தது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.